ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இசை உலகின் மெல்லிசை மன்னர் என்று அழைக்கப்படும் எம்எஸ்வி இசையமைத்து வெளியான பல பாடல்கள் இன்றும் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று வரும் நிலையில் அவர் இசையமைத்த பாடல் அவர் நண்பரின் உயிரையே காப்பாற்றியுள்ளது என்று எம்எஸ்வி கூறியுள்ளார். கிளாசிக் சினிமாவின் முன்னணி இசையமைப்பாளர்களில் ஒருவர் எம் எஸ் விஸ்வநாதன். ஆரம்பத்தில் பல இசையமைப்பாளர்களிடம் உதவியாளராக இருந்து பின்னாளில் இசையமைப்பாளராக மாறிய இவர் தொடக்கத்தில் டி கே ராமமூர்த்தியுடன் இணைந்து இசையமைத்தார். ஒரு கட்டத்தில் இவர்கள் இருவரும் பிரிந்த நிலையில் அடுத்த படங்களுக்கு எம்எஸ்வி தனியாக இசையமைக்க தொடங்கிவிட்டார். கவிஞர் வாலிக்கு வாழ்வு கொடுத்த எம்எஸ்வி கவியரசர் கண்ணதாசனுடன் இணைந்து பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். இவர்கள் இருவரின் கூட்டணியில் வெளியான பல பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றதோடு மட்டுமல்லாமல் இன்றும் பலரும் ரசிக்கக்கூடிய பாடலாக அமைந்துள்ளது. அந்த வகையில் அமைந்த ஒரு பாடல்தான் இசை கேட்டால் புவி அசைந்தாடும் அது இறைவன் அருளால். இசை கேட்டால் புவி அசைந்தாடும் அது இறைவன் அருளால் என்ற பாடல். இந்த பாடல் குறித்து ஒரு நேர்காணலில் பேசியுள்ள எம்எஸ்வி, இந்தியில் இதே போன்ற ஒரு பாடல் வெளியானது. அது எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக அமைந்துள்ளது. அதன்படி இந்த பாடலை நாங்கள் உருவாக்கினோம். இசை அனைத்தையும் ஆட வைக்கும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் என் வாழ்வில் நடந்துள்ளது என்றும், எனது நெருங்கிய நண்பர் ஒருவர் விபத்தில் சிக்கிய சீரியஸான நிலைக்கு சென்று விட்டார். அப்போது டாக்டர்கள் எல்லோரும் சிகிச்சை அளித்துவிட்டு கடைசி நேரத்தில் முன்னேற்றம் இல்லை, அவருக்கு பிடித்ததை செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அவருக்கு பாடல்கள் என்றால் ரொம்ப பிடிக்கும். அப்போது என் பாடல்கள் அனைத்தையும் அவர் கேட்கும் வகையில் பிழை செய்துள்ளார்கள். ரெண்டு நாட்கள் இடை இடைவிடாமல் இந்த பாடல்கள் ஓடிக்கொண்டே இருந்துள்ளதாம். மூணாவது நாள் கண் விழித்த அவர், சட்டி சுட்டதடா பாட்டு வரவே இல்லையே என்று கேட்டுள்ளாராம். அந்த அளவிற்கு இசை அனைத்தையும் ஆட வைக்கும். அதற்கு உதாரணமாக தான் இந்த சம்பவத்தை சொன்னேன் என்று எம்எஸ்வி சொல்லியிருக்கிறார். இசை கேட்டால் புவியும் அசைந்தாலும் என்பது உண்மைதான் என்று கூறியுள்ளார் எம்எஸ்வி. ஸோ நேயர்களை, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.